அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். உருவாகும் பிரம்மாண்ட மேடை, நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய பொதுக்கூட்டம். இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த ஒரு வார காலமாகவே ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லா வலைதளங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்தும் பல்வேறு விமர்சனங்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எதனால இவ்வளவு கீழ்த்தரமாக திட்டுறாரு அப்படின்னும், அதற்கு பிறகு கட்சியில் யாராவது தன்னை மீறி வளர்ந்துடுவாங்களோ அப்படின்ற நோக்கத்தில் செயல்படுறாரு அப்படின்னும் பல விமர்சனங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபர்களுமே முன் வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை யார் ஆரம்பிச்சு விட்டது அப்படின்னா திமுக கைக்கூலிகளான யூடியூப் ரூட்டர்ஸ், கரிகாலன், கபிலன் இது போன்ற நபர்கள் தான் தங்களுடைய யூடியூப் சேனல்களில் காவலர்களிடமிருந்து கைப்பற்றிய ஒரு சில ஆடியோக்களை வெட்டி ஒட்டியும் போட்டு சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கும் ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி கட்சியிலிருந்து விலக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக கட்சி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை கண்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது பல விஷயங்கள்லேருந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் திமுக கட்சியை யாராவது எதிர்த்து பேசினாலே அவங்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்ற நோக்கத்தில் ஒரு பாசிச அரசியலை தான் திமுக கட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாகவே இருக்கு. இந்த மாதிரி வெளியான ஆடியோக்களுக்கும் அதற்கு பிறகு சீமான் மேலேயும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலேயும் வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் அனைத்திற்குமே ஒரு பெரிய பதில் அளிக்கணும் அப்படின்றதுனால தான் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியினர் நடத்த போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பொதுக்கூட்டம் கிட்டத்தட்ட இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான முறையில் நடக்கணும் அப்படின்னும், கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடுற மாதிரியான ஒரு இடத்துல தான் நடத்த போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதற்கு மேடையே பார்த்தீங்கன்னா அதிக பொருட்செலவுலையும் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 8% மேல ஓட்டு வாங்கி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதற்கும் ஒரு பெரிய கொண்டாட்டமாக இது ஒரு மேடை இருக்கணும் அப்படின்றதுனால தான் பல நிர்வாகிகளோட ஒத்துழைப்புனாலையும் பல நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களின் செயல்பாடுனாலையும் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை சீமான் நடத்த போறாரு அப்படின்ற தகவல் தான் தற்போது வந்திருக்கு. இது எந்த நாள் நடக்க போகுது, எந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.